பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி. அன்பும் உயர்ந்த உள்ளமும் எங்கே உண்டோ அங்கே வந்து தங்குவதற்கு நம் பங்காரு அம்மாவின் திருவுள்ளம் காத்திருக்கிறது. குரு வாழ்க, பங்காரு அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. மாவோடு இனிப்பு சேர்ந்து பல இனிப்புகள் செய்வது போல் உன்னுடைய பலவிதமான நல்ல செயல்களால் நீ பலன் அடைய வேண்டும். ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் பாளையம்பட்டி ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் நொண்டிக்கோவில்பட்டி ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் இந்த கோயிலுக்கு இருபது வருஷத்துக்கு மேல வந்துட்டு இருக்கேன் சக்தி. ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து வாழ்க்கையில உயர்ந்துகிட்டே இருக்கேன். அது வந்து குருவின் திருவருளால் தான் நான் நினைக்கிறேன். குரு அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும்னு சொல்வாங்க. எனக்கு நான் அது வந்து மனப்பூர்வமா உணர்ந்திருக்கேன். நான் ஒவ்வொரு கஷ்டம் வரப்போ, இன்பம் வரப்போ நான் அம்மாட்ட வந்து வீட்டுல இருக்க படத்துல நின்று அம்மாட்ட பேசுவேன். எனக்கு வந்து ஏதோ அம்மா என் மனசுல இருந்து பதில் சொல்ற மாதிரி நான் ஒவ்வொரு தடவையும் நினைப்பேன். எனக்கு அம்மா எல்லாத்தையும் நல்லதே செஞ்சு கொடுக்குறா.
எனக்கு வந்து வாழ்க்கையில எதுவுமே எனக்கு வந்து இப்போதைக்கு ஆசை இல்லை. ஆனா எனக்கு வந்து அம்மாவோட அருள் என் குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஆசை நிறைவேறினா அதோட சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. அருள் வந்து எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் வந்து அம்மா எனக்கு உணர்த்திருக்கா. அந்த அருள் வந்து என் என் கணவருக்கும் என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நாம் எல்லாம் ஒரு குடும்பம். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீங்கள் இல்லை. அன்பால் நாம் கட்டப்பட்டு இருக்கிறோம். இத்தகைய அன்பால் கட்டப்பட்டிருக்கும் போது நீங்கள் படும் துன்பமும் நீங்கள் செய்கிற பாவமும் என்னை சாரும் என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். கடந்த இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தட்டாம்பாளையம் கிராமம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் ஆர்வத்தோடு சிறப்பாக தொண்டு செய்யும் பதினேழு மாணவ மாணவியருக்கு நோட்டு, பேனா மற்றும் பென்சில் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இருபத்து மூன்று குழந்தைகளுக்கு செவ்வாடை சக்திகள் மேலும் சிறப்பாக தொண்டாற்றும் வகையில் இனிப்பு, கடலை மிட்டாய் மற்றும் பிஸ்கட் வழங்கி உற்சாகப்படுத்தினர். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் மேல்மருவத்தூர் சித்தர்பீடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள்.